அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டாலும் கூட இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி பாலஸ்தீனர்கள் மீது பல்வேறு பகுதிகளில் தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். உலகம் முழுவதும் இது பெரும் கண்டனத்தை எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய அதிரடியான நடவடிக்கை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் அமைப்பின் மேலெழுச்சி குறித்து அமெரிக்க, பிரிட்டன் உளவுத்துறைகள் புதிய தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு எதிராக வெனிசுலா தங்களுடைய போர் விமானங்களை மீண்டும் நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பாலஸ்தீன பகுதிகள் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். போர் நிறுத்தம் ஆரம்பித்த நாளிலிருந்து இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 93 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டதற்கு எதிராக மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்கும் தீர்மானமும் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் மேற்கு கரையை இஸ்ரேல் தங்களுடன் இணைக்க முற்பட்டால் அல்லது இணைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தால் இஸ்ரேலுக்கான அனைத்து உதவிகளையும் தாங்கள் நிறுத்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமல்ல, தற்போது இஸ்ரேலை நிறுத்த வேண்டிய நேரம் இது எனவும் ஒருபோதும் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு தான் அனுமதிக்க மாட்டேன் என குறிப்பிட்ட ட்ரம்ப் ஆசியாவுக்கான பயணத்தில் மலேசியாவுக்கு செல்லும் வழியில் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் குறிப்பாக கத்தாரினுடைய பிரதமரை சந்தித்து காசா ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டங்கள் குறித்து பேசியிருக்கிறார் என்ற விடயங்களும் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் தருவாயில் இருப்பதால் அவர்கள் குறிப்பாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் மார்க்கோ ரூபியோ நேரடியாக இஸ்ரேலுக்கு சென்று இது குறித்த அழுத்தங்களை வெளியிட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கத்தாரினுடைய பிரதமர் அல்தானியை நேரடியாக சந்தித்து அமீர் அவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார் என்ற செய்தியும், ஆசியாவுக்கு செல்லும் வழியில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் எகிப்தினுடைய செய்தியும் ட்ரம்புக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும், குறிப்பாக கத்தார், எகிப்து, துருக்கி போன்ற நாடுகள் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை முறியடிப்பதற்கு அல்லது குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு செய்யும் நடவடிக்கைகள் குறித்து ட்ரம்பிடம் தெளிவுபடுத்தி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில்தான் அமெரிக்கா இதுவரை இல்லாத ஒரு நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலிய ட்ரோன்கள் காசாவுக்குள் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதேபோல் அமெரிக்க ட்ரோன்களும் காசாவுக்குள் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் தற்போது முதல் தடவையாக இஸ்ரேலுக்குள் அமெரிக்க ட்ரோன்கள் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையும் செய்தி வெளியிட்டுள்ளமை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எப்படியாவது குழப்பிவிட வேண்டும் என பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். காசா மக்கள் மீதான தாக்குதலாக இருக்கலாம், காசாவுக்கு செல்லக்கூடிய உதவி பொருட்களை அனுமதிப்பதில் மட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். பல உதவி செல்லக்கூடிய கடவைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மனிதாபிமான மருத்துவ பொருட்கள் கூட தடை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் எப்படியாவது இந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க வேண்டும் என பல மத்தியஸ்தர்கள் முயற்சி செய்து வருகின்றார்கள். இந்த அடிப்படையில் தான் இஸ்ரேல் மீது அமெரிக்கா கொண்ட நம்பிக்கை தளர்வடைந்து வருவதால் இஸ்ரேலை கண்காணிப்பதற்காக அமெரிக்க ட்ரோன்கள் காசாவுக்குள் பறந்து கொண்டிருப்பதான தகவல் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட தரப்புகளும் இதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உளவு ட்ரோன்கள் தற்போது காசாவுக்குள் மட்டுமல்ல இஸ்ரேலுக்குள்ளும் பறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுவது போலவும், அமெரிக்கா அதை தடுத்து போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதற்கு செயல்படுவது போலவும் உண்மையில் நிலைமை இருக்கின்றதா, அல்லது அவர்கள் இஸ்ரேல் மீறுவதைப் போல மீறிவிட்டு அமெரிக்கா தாங்கள் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதற்கு பாடுபடுவதைப் போல வெளி உலகத்திற்கு ஒரு தோற்றத்தை காண்பிக்கின்றார்களா, அல்லது இந்த அரபுலக நாடுகளை ஏமாற்றுவதற்கான ஒரு திட்டமா என்பது தெரியவில்லை. எது எப்படியாக இருப்பினும் இதுவரை இல்லாத அளவுக்கு ட்ரம்ப் இம்முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டால் அமெரிக்காவினுடைய நிதி ஆயுதங்கள் அனைத்து உதவிகளையும் நிறுத்துவது குறித்து வெள்ளை மாளிகை பரிசீலனை செய்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் உண்மையானவை எனில் நிச்சயமாக இந்த போர் நிறுத்தம் நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் என்றே கூற வேண்டும். இது அமெரிக்காவுக்கு இந்த அரபுலக நாடுகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தில் கூட இந்த விடயங்கள் தங்கியிருக்கின்றது என்பதுதான் மத்திய கிழக்கின் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்த போது அங்கு இஸ்ரேலின் உடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் இயக்கத்தினுடைய 60% சுரங்கப்பாதைகள் இன்னமும் அழிக்கப்படாமல் அப்படியே இருக்கின்றன. காசாவில் விடுவிக்கப்பட்ட பகுதிகளில் ஹமாஸ் இயக்கத்தினர் தங்களுடைய சுரங்கப்பாதைகளை மீண்டும் வேகமாக மீளமைத்து வருகின்றார்கள், கட்டியெழுப்பி வருகின்றார்கள். இதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என்று ஒரு கூற்றை தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஹமாஸினுடைய 90% சுரங்கப்பாதைகளை நாங்கள் அழித்து விட்டோம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும் சுரங்கங்களும் செயற்படக்கூடிய நிலையில் இல்லை, அவையும் முற்றாக மணலால் மூடப்பட்டிருப்பதாக இதே காட்ஸ் கடந்த 3 மாத காலம் முன்பாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் அழிக்கப்படவில்லை, அவை பயன்பாட்டில் இருப்பதாக காட்ஸ் குறிப்பிடுகின்றார். இவை மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றன. ஒருவேளை ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் பயன்படுத்தும் நிலையில் இருக்கின்றன என்று தெரிவித்து அவர் மீண்டும் அவற்றின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த கருத்துக்களை வெளியிடுகின்றாரா, அல்லது உண்மையில் ஹமாஸின் சுரங்கப்பாதைகள் 60% அப்படியே இருக்கின்றது என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல இன்று ஐரோப்பிய நாடுகளின் பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளின் உளவுத்துறைகள் ஒரு கூட்டு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் சமாதான ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸின் உடைய கமாண்டோ படையணி, சிறப்பு கமாண்டோ படையணி பிரிவு வேகமாக மீளமைக்கப்பட்டு வருவதாகவும், புதிதாக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன இளைஞர்கள் ஹமாஸ் இயக்கத்தில் இணைந்து கொண்டு ஏற்கனவே மரணித்திருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளின் எண்ணிக்கையை ஈடு செய்யத்தக்க வகையில் மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய படையணிகள் புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும், இஸ்ரேலுடன் ஒரு மோதல் எதிர்பார்க்கப்பட்டால் அதற்கு ஹமாஸினுடைய புதிய போராளிகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை இன்றைய நாளில் ஐரோப்பிய நாடுகளின் உளவு பிரிவினர் வெளியிட்டிருப்பதாக ஆங்கில செய்தி சேனல்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல இன்றைய தினம் இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் இஸ்ரேலிய தூதரகம் முன்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ரோமில் நடைபெறக்கூடிய சர்வதேச திரைப்பட விழாவில் இஸ்ரேலிய கலைஞர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, இஸ்ரேலிய நடிகர் நடிகைகள், திரைப்பட இயக்குநர்கள், இஸ்ரேலிய சினிமா துறை சார்ந்தவர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என மிக பரவலான எதிர்ப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த சர்வதேச திரைப்பட கூட்டுத்தாபன குழுவினர் அந்த எதிர்ப்பை மீறி இஸ்ரேலிய கலைஞர்களும் கலந்து கொள்வதற்கு அனுமதி அளித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த திரைப்பட விழா நடைபெற்ற பகுதியிலும் ரோமில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகத்தின் முன்பாகவும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. பியாசா செர்வாடி என்ற பகுதியில் பாலஸ்தீன கொடிகளை தாங்கி பதாகைகளை ஏந்திய போராட்டக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டு போராட்டத்தை நடத்தி இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு இங்கே அனுமதி கொடுக்கக்கூடாது, சர்வதேச திரைப்பட விழாவில் அவர்களுடைய திரைப்படங்களை திரையிடக்கூடாது என்று கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் அங்கே கலந்து கொண்ட பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் மீது தடியடி செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டம் Global Sumud Flotilla, Union Syndicale Base மற்றும் பாலஸ்தீன ஆதரவு குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த விடயம் அங்கு மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து ஈரான், சீனா, ரஷ்யா இணைந்த ஒரு கூட்டு வரைவொன்றை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அனுப்பியிருப்பதான செய்திகள் ஏற்கனவே வெளியாக இருந்தன. இன்று ஐநா சபை அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஐநா சபையின் தீர்மானம் 2231 2231 சரத்தின் கீழ் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீதான அனைத்து கட்டுப்பாடுகளும் அதிகாரபூர்வமாக காலாவதி ஆகிவிட்டதாகவும், இனி ஈரானின் அணுசக்தி திட்டத்தையோ யுரேனியம் செறிவூட்டலையோ அணுசக்தி மையங்களையோ கண்காணிக்கும் உரிமை ஐநாவுக்கு கிடையாது என ஈரான் தெரிவிக்கவில்லை. ஈரான், ரஷ்யா, சீனா இணைந்த ஒரு கூட்டு கடிதம் ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஐநாவின் அதிகாரம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி ஈரானின் அணுசக்தி திட்டங்களை இவர்கள் கண்காணிக்க முடியாது எனவும் 2015 அணுசக்தி ஒப்பந்தம் அல்லது JCPOA என்ற ஒப்பந்தத்தை நீட்டிப்பதற்கு அமெரிக்காவோ ஐரோப்பிய நாடுகளோ ஆக்கபூர்வமாக பங்களிக்கவில்லை. ஈரான் அதற்கான சந்தர்ப்பத்தை கொடுத்தும் அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை என்று தெரிவித்திருப்பதுடன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதன் ஊடாக இந்த ஒப்பந்தத்திலிருந்து அவர்கள் முற்றுமுழுதாக மீறி இருக்கின்றார்கள். எனவே ஈரானின் அணுசக்தி திட்டங்களை இனி யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்று மாஸ்கோவும் பீஜிங்கும் தெரிவித்திருப்பது அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விடயம். ஏனெனில் இதுவரை ஈரானினுடைய அணுசக்தி திட்டம், யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பாக அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் ஈரானுக்கு அழுத்தம் கொடுத்து வந்த சூழ்நிலையில் அதை பார்த்தும் பாராமுகமாக அல்லது தெரிந்தும் தெரியாமல் இருந்து வந்த சீனா, ரஷ்யா இம்முறை உறுதியாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை இவர்கள் இனி கண்காணிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் மீது ஐரோப்பிய நாடுகள் விதித்திருக்கக்கூடிய தடைகள் சட்டவிரோதமானவை என்றும் இந்த பொருளாதார தடைகளை தாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை மீண்டும் சீனா, ரஷ்யா உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒருபுறத்தில் ரஷ்யா உக்ரைன் மோதல் உக்கிரமடைந்திருக்கின்றது. உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தீவிர ஆலோசனை நடத்தி வருகின்றார்கள். மறுமுறையில் சீனாவுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய வரிப்போர் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது. சீனாவின் பல பொருட்களுக்கு ட்ரம்ப் வரியை அதிகரித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ரஷ்யா, சீனா, ஈரான் இணைந்த புதிய கூட்டு மிக பெரிய அளவில் உருவாகலாம் எனவும் இது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய சவாலான விடயமாக அமையும் என உலக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரான், ரஷ்யா, சீனா ஒருங்கிணையும் இந்த நேரத்தில் வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் போக்கு காணப்படுகின்றது.
வெனிசுலா போதை கடத்தல்காரர்களுக்கு இடம் கொடுப்பதாகவும் போதை கடத்தல் கப்பல்களை அவர்கள் வைத்திருப்பதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி, ஏனெனில் அமெரிக்கா ஒருவனை பிடிக்கவில்லை என்றால் அல்லது அவன் மீது படையெடுக்க வேண்டுமாக இருந்தால் ஏதாவது ஒரு பொய்க் காரணங்களை கூறி உலகை நம்ப வைத்து அதன் பின்னர் தான் படையெடுப்பார்கள். இது ஈராக்கில் ரசாயன ஆயுதங்கள் இருப்பதாக கூறி சதாம் ஹுசைன் மீது படையெடுத்தமையாக இருக்கலாம். ஈரான் அணுவாயுதங்களை வைத்திருப்பதாக கூறி ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது B-2 பொம்பர்ஸை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம். வியட்நாம் யுத்தமாக இருக்கலாம், லிபியா யுத்தமாக இருக்கலாம். அனைத்து பிரதேசங்களிலும் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளில் தற்போது வெனிசுலாவை இது போன்ற ஒரு போதை வஸ்து கடத்தல்காரர்களுக்கு இடமளிப்பதாக குற்றம் சாட்டி அமெரிக்கா ஒரு வலிந்த போரை தன்னுடைய நோக்கங்களை நிறைவு செய்வதற்காக நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க கடற்படைக்கு எச்சரிக்கையாக KH-31 கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட சுகோய் 34 விமானங்களை வெனிசுலா பகிரங்கமாக காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்கா எங்கள் நாட்டின் மீது ஒரு தாக்குதல் நடத்தினால் எமது முப்படைகளும் இதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். வெனிசுலா அது மட்டுமல்ல, ஈரான் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் ஏவுகணைகளையும் அமெரிக்காவுக்கு எதிராக இந்த போர் ஒன்று ஏற்பட்டால் பயன்படுத்தலாம் என்ற விடயங்களும் தெளிவாக இருக்கின்றன. அமெரிக்கா ஏற்கனவே ரஷ்யாவுடன் மோதல், சீனாவுடன் மோதல், ஈரானுடன் மோதல், வெனிசுலாவுடன் மோதல் என்று பலமுனை மோதல்களை சந்தித்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகளும் என்றுமில்லாதவாறு அதிகரித்திருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்க காங்கிரஸில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசினால், குடியரசுக் கட்சியினுடைய அரசாங்கத்தினால் இந்த பட்ஜெட்டை நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் அமெரிக்காவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் முடங்கி இருக்கின்றன. அதாவது அமெரிக்காவின் பொதுத்துறையில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை. அதாவது பட்ஜெட் அனுமதிக்கவில்லை, நிறைவேற்றப்படாத காரணத்தினால் பட்ஜெட்டிலிருந்து பொதுப்பணித்துறை ஊழியர்கள், அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் முடக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அங்கு லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் சம்பளமற்று பணி செய்யும் நிலை ஏற்பட்டிருப்பதால் அடுத்த பட்ஜெட்டை நிறைவேற்றும் வரை அவர்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. மேரிலாந்து என்ற பகுதியில் வேலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் இலவச உணவுக்காக நீண்ட வரிசையில் காத்து நிற்கக்கூடிய காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருக்கின்றன. அந்த காட்சிகளை நீங்களும் பார்க்கலாம். ஏறக்குறைய 1.4 மில்லியன் 14 லட்சம் ஊழியர்கள் சம்பளத்தை இழந்திருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் இடத்தை பிடிப்பதற்கும் நாடுகளை பிடிப்பதற்கும் கனடாவை மாகாணமாக்கப் போகின்றேன், கிரீன்லாந்தை பிடிக்கப் போகின்றேன், ஈரானை பிடிக்கப் போகின்றேன், காசாவை ரியல் எஸ்டேட் சிட்டியாக்கப் போகின்றேன் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் அமெரிக்க குடிமக்கள் இன்று உணவில்லாமல், சம்பளம் இல்லாமல் உணவுக்காக வரிசையில் நிற்கக்கூடிய காட்சிகள் ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்ற பின்னர் அமெரிக்கா எதை நோக்கி செல்கின்றது என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய பல விமான சேவைகள் இன்று முடக்கப்பட்டிருக்கின்றன. வாஷிங்டனாக இருக்கலாம், நியூயார்க்காக இருக்கலாம், கலிபோர்னியாவாக இருக்கலாம். பல இடங்களில் அரசினுடைய மத்திய விமான கட்டுப்பாட்டு ஆணையத்தில் சம்பளம் வழங்காத காரணத்தினால் பல பைலட்டுகள், விமானிகள், விமான பணிப்பெண்கள், விமான ஊழியர்கள் பகிஷ்கரிப்பு செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக பல விமானங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. பிலடெல்பியா சர்வதேச விமான நிலையத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க விமான போக்குவரத்து செயலாளர் ஷீன் டஃபி அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஜனநாயக கட்சி தலைவர்கள் சக் ஷூமர் மற்றும் ஹக்கீம் ஜெப்ரிலை அவர் கடுமையாக சாடியிருப்பதுடன், அரசாங்கத்தின் தற்போதைய பணிநிறுத்தத்திற்கு மத்தியில் விமான பயண இடையூறுகள் மோசமடைவதால் அமெரிக்காவினுடைய நற்பெயர் உலகளவில் கெடுக்கப்படும் வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே அது நற்பெயர் இல்லை, அவர்களே நற்பெயர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணத்துறை மட்டுமல்ல, ஏனைய துறைகளிலும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படும். இன்று சில நூற்றுக்கணக்கான விமான சேவைகள் முடங்கி இருக்கின்றன. அடுத்து வரும் நாட்களில் இந்த பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டு அந்த முடக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படாவிட்டால் அனைத்து மாநிலங்களிலும் மாகாணங்களிலும் இருக்கக்கூடிய விமானிகளும் விமான போக்குவரத்து பணியாளர்களும் பகிஷ்கரித்தால் அமெரிக்க விமான சேவைகள் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கும் என்பதை இன்று போட்டுடைத்திருக்கின்றார். ஒரு பக்கம் ஊழியர்கள் பசியோடு இருப்பவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் அரசு வழங்கும் உணவுக்காக நிற்கின்றார்கள். மறுபுறம் விமான சேவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் இந்த முடக்கம் சில நாட்கள் நீடித்தால் மிகப்பெரிய சிக்கல் அமெரிக்காவுக்கு காத்திருக்கின்றது என்பதுதான் தற்போதைய யதார்த்தம். அடுத்து நியூயார்க் நகர மேஜர் பதவிக்கு போட்டியிடும் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் ஜோக்ரான் மம்தானியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அமெரிக்க பத்திரிகைகள் என்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகு அமெரிக்காவுக்குள் நுழைந்தால், நியூயார்க்கில் நுழைந்தால் உடனடியாக போர்க்குற்றவாளியை நான் கைது செய்வேன் என வெளிப்படையாகவே ஜோர்டான் மம்தானி அறிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக ட்ரம்புடன் அவர் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மேஜராக இருக்கின்றார். இவர் அமெரிக்கர்கள் மத்தியில் மிகவும் தற்போது பிரபலமாகி வரக்கூடிய அல்லது செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய ஜோக்ரான் மம்தானியே அமெரிக்காவினுடைய நியூயார்க் மேஜர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்பது பலருடைய கணிப்பாக இருக்கின்ற சூழ்நிலையில் தனது மேயர் பிரச்சாரத்தினுடைய இறுதி கூட்டத்தில் அவர் குறிப்பாக இஸ்லாமிய வெறுப்பு தாக்குதல்கள், இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போலவும் பயங்கரவாதிகள் போலவும் திட்டமிட்டு புரப்பகண்டா, அதாவது நிகழ்ச்சி நிரலூடாக அமெரிக்க ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் சில பரப்பி வருகின்றார்கள். இதனால் சாதாரண இஸ்லாமிய மக்கள், முஸ்லிம் மக்கள் கூட அமெரிக்காவில் அச்சத்துடன் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையான தீவிரவாதத்தை எந்த இஸ்லாமியர்களும் ஆதரிப்பதில்லை. ஆனால் அனைத்து இஸ்லாமியர்களையும் இலக்கு வைத்து அவர்கள் மீதான வெறுப்பு தாக்குதல்கள் குறித்து அவர் உருக்கமாக பேசும்போது ஒரு இடத்தில் கண்ணீர் விட்டு அதை தெரிவித்திருக்கின்றார்கள். இன மத பாகுபாடற்ற ஒரு நாகரிகமான சமுதாயத்தை நான் நியூயார்க் நகர மேஜராக பொறுப்பேற்றுக் கொண்டால் உருவாக்குவேன் என்று அவர் பேசிய உரைகளும் தற்போது வெளியாகி அமெரிக்க ஊடகங்களில் முதலிடம் பிடித்திருக்கின்றன. இவைதான் இன்று வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காமல் தெரிவியுங்கள். தொடர்ச்சியாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.